உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உங்கள் தனிப்பட்ட அதே போல வீடுகளுக்கு தேவையான மலைத்தேன், கொம்புத்தேன் மற்றும் வளர்ப்பு தேனீ தேன், குங்கிலியம் என்று அழைக்கப்படக்கூடிய சாம்பிராணியினுடைய தூய சாம்பிராணி, அதே போல மூட்டு வலி தைலம், எண்ணெய், இயற்கை வழியில் தயாரிக்கப்பட்ட அத்தனை பொருட்களும் உங்கள் இல்லங்களுக்கே வந்து சேருமாறு செய்கிறது தென்புலம் இயற்கை பொருட்கள் நிறுவனம், தென்புலம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் கேட்டு பெறுவதற்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு சுழியம் எட்டு ஐந்து இரண்டு ஏழு ஏழு எட்டு சுழியம் ஒன்று இரண்டு இரண்டு ஏழு ஒன்று ஏழு நான்கு ஐந்து nine four eight seven zero eight five two double seven eight zero one double two seven one seven four five ஆகிய இரண்டு அலைபேசி எண்களிலும் தொடர்பு கொள்ளலாம். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நாம் பார்க்க போகிறது, தொடர்ந்து சமீப சில மாதங்களாக தொலைக்காட்சிகள், அந்த சன் டிவி, அதே போல் அந்த ஏபிபி நாடு, புதிய தலைமுறை உள்ளிட்ட இந்த தொலைக்காட்சியோட வேலை என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏதாவது ஒரு மாவட்டத்தில் ஒரு ஐந்து பேர் வந்து அமர்ந்திருப்பாங்க. அவர்களை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பாங்க. இந்த மாதிரி சீமான் அவர்களுக்காக நாங்கள் கொடி கட்டினோம், வேட்டி கட்டினோம், அப்புறம் வந்து தலப்பா கட்டினோம், அப்புறம் மீன் குழம்பு செஞ்சு கொடுத்தோம், அவர் எதையுமே வந்து வாங்கிக்கல, எங்களை அலட்சியப்படுத்திட்டார், அவர் மட்டும் முன்னேறி கொண்டிருக்கிறார் என்பது போன்ற ஒரே மாதிரியான விளக்கங்களை அவர்களை பெறச் செய்து உடனே இது பத்திரிகையில் அந்த தொலைக்காட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் கூண்டோடு வந்து நாம் தமிழர் கட்சி வெளியேற்றம், நாகப்பட்டினத்தில் கூண்டோடு வெளியேற்றம், அதிர்ச்சியில் சீமான் அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட இவங்களுடைய அந்த அந்த ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களெல்லாம், அதை வந்து உண்மையிலேயே அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களெல்லாம் நாம் அழைத்தும், அதே போல் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய திரு பாக்கியராசன் அவர்களையும் நாம் அழைத்து என்னவென்று கேட்டபோதுதான் இதற்கு பின்னணியில் உள்ள மிகப்பெரிய ஒரு புறம் நகைச்சுவை, ஆனால் இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன்மமான ஒரு பொய் பரப்புரைகளை மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட அவர்களுடைய உறுப்பினர்கள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு பிம்பத்தை, ஒரு பொய் தோற்றத்தை திட்டமிட்டு பரப்புகிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தொலைக்காட்சிகளில் வந்து அவர்கள் வெளியிட்டாலும் கூட இணையதளங்கள்லையும் அதே சமூக ஊடகங்களிலும் இதை பரப்புகிறார்கள். நம்ம ஏற்கனவே தெரியும், தொடக்கத்திலிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான, நாம் தமிழர் கட்சி சிதைத்து விட வேண்டும் என்பதற்கான ஒவ்வொரு மிஷன் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஒவ்வொரு வந்து செயல் திட்டங்களாக இவர்கள் எடுத்துக்கொண்டே வந்தாங்க. தொடக்கத்தில் வந்து சீமான் பேசியது பொய் என்பதை போல சொன்னார்கள், அது எடுபடலை. சீமான் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி பி டீம் என்றார்கள், அதுவும் எடுபடலை. அதற்கு பிறகு விஜயலட்சுமி என்கிற அந்த பெண்மணியை அழைத்து கொண்டு இவர்களே இங்கிருந்து போய் வாடகை கார் எடுத்துகிட்டு வந்து பெங்களூர்லேருந்து கூட்டிகிட்டு வந்து அந்த அம்மா ஒரு ஒரு வாரம் ஏதோ வந்து அதை வச்சு உருட்டினாங்க, அதுவும் எடுபடலை. அப்புறம் வீரலட்சுமி ஒரு பெண்மணியை கூப்பிட்டு வந்து உருட்டினாங்க, எடுபடலை. அதற்கு பிறகு கட்சிக்குள்ளேருந்து வெளியே போகக்கூடிய இந்த இனியவள் ரஜினி போன்றவங்களாம் வைத்துக்கொண்டு ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு வெளியில் போய் பேச ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்தில் தொடக்கத்திலிருந்து சமூக ஊடகங்களில் குறிப்பாக முகநூல் உள்ளிட்ட எக்ஸ் தளம் ஆகியவற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவாக தெரிவித்துக் கொண்டிருந்த சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவர்களே இப்பொழுது வந்து எதிராக திரும்பி மாலையா சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரத்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிலேருந்து சாயந்தரம் வச்சுக்கலாம் ஆறு ஏழு மணிலேருந்து சிலதெல்லாம் தொடங்கிறது. பத்து பதினோரு மணி வரைக்கும் சீமானை திட்டி வந்து அவர்கள் வந்து மெசேஜ் போடுறாங்க, அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டாருன்னு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா சீமானுக்கு ஆதரவாக போடுறாங்க. ஸோ இந்த மாலை நேரம் வந்து ஒரு ஒரு கருத்துருவாக்கமும் காலையில் தெளிந்த பின் ஒரு கருத்துருவாக்கமும் இருக்கக்கூடிய இன்னொரு கூட்டம் சமூக ஊடகத்தில் ஒரு நான்கைந்து பேர் அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அப்புறம் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஒரு பரப்புரை என்னென்னா, வியனரசு போன்ற பெரியவர்கள், மூத்தவர்கள், தமிழ் தேசியத்தினுடைய நிறைய தகவல்கள் வந்து பெட்டகமாக இருக்கக்கூடியவர்கள் திடீர்னு அவர் வந்து சீமான் அவர்களுக்கு எதிராக வியனரசு அவர்கள் ஒரு ஊடகத்தில் போய் ஒரு பேட்டி கொடுக்க தொடங்குறாரு. அதற்கு பிறகு இதெல்லாம் சொன்னால் திராவிடத்துக்கு இது வந்து ஆதரவாக தான் போகும், ஆனாலும் பரவாயில்ல என்று சொல்லிக்கொண்டே சொல்கிறார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட அல்லது வெளியேறிய அந்த வெற்றிக்குமரன் இவர்களோடு இணைந்து வந்து ஒரு செயலாளர் ஒரு செயல் திட்டத்தை வந்து முன்னெடுப்பதில் வியனரசு அவர்களும் முக்கியத்துவமாக இருக்காருன்னு பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரு வேல்முருகன் அவர்களே வியனரசு அவர்களை பற்றி குறிப்பிட்டு பேசுகிறார். ஸோ வேல்முருகன் சமீப நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா திடீரென வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பை வந்து ஒரு காண்பிக்கிறார். திடீர் எதிர்ப்பு, அது ரொம்ப ஆழமான கொள்கை ரீதியான எதிர்ப்பெல்லாம் இல்லை. அமைச்சர்கள் வந்து நாங்களை பேச விட மாட்டேன்றாங்க, அவங்க இப்படி மதிக்க மாட்டேன்றாங்க, எங்களுக்கு வந்து நான் என்னோட தொகுதிக்கு அவங்க சொல்லாமல் வர்றாங்க என்பது போன்ற மிக மேலோட்டமான, கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தில் வரும் தெரியுங்களா, பார்த்து துடைப்பா வலிக்க போகுது என்பதை போல வலிக்காமல் தான் அவர் வந்து பேசுவதை நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து சமூக ஊடகங்களிலே அன்றைக்கி நான் பதிவிட்டிருந்தேன். வேல்முருகன் அவர்களுடைய இந்த திடீர் கோபம் வந்து நம்பும்படியாகவும் இல்லை, ரசிக்கும்படியாகவும் இல்லை அப்படின்னு ஒரு சின்னதாக வந்து ஒரு கருத்துட்டு இருந்தேன். வியனரசு அவர்கள் எல்லாம் வெளிப்படையாகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்களை மையமாக வைத்து அவர் மீதான ஒரு ஒரு வெறுப்பின் அடிப்படையிலேயே அவர் பேசுகிறத பார்க்க முடியுது. சமீப சில மாதங்களாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து காளியம்மாள் அவர்களை வந்து அவருடைய அந்த கதாபாத்திரத்தை குறிவைத்து ஒரு ஒரு பரப்புரையை தமிழ் தேசியர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்களே வந்து தொடர்ந்து செஞ்சாங்க. அதற்கு பிறகு நீங்கள் இடும்பாவனம் கார்த்திக் மேலே அதில் திரும்பிச்சு சமூக ஊடகங்களில். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து சாட்டை துரைமுருகன் மேலே தொடர்ந்து வந்து அவர்கள் வந்து எல்லோருமே ஒரு எதிர்ப்பை காமிச்சு வராங்க. சாட்டை துரைமுருகனால தான் கட்சி வீணாக போகுது, சாட்டை துரைமுருகனால தான் தற்பொழுது வந்து உறுப்பினர்களாக வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை போன்ற இது போன்ற ஒரு பிம்பத்தை தமிழ் தேசிய தளத்தில் நாங்கள் இருப்பதாக கூறிக்கொள்ளக்கூடியவர்களே செய்கிறாங்க. நீங்கள் ஒன்று நல்லா மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது, நிர்வாகத்துக்குள் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள், அவருடைய குளறுபடிகள் என்பது அந்த கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம், அதை அவங்க பார்த்துக்க போகிறாங்க. ரெண்டாவது, தற்பொழுது வெளியேறியவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சன் டி சன் டிவி, அதே போல் புதிய தலைமுறை, ஏபிபி நாடு உள்ளிட்டவங்களாம் ஒளிபரப்பக்கூடிய அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொள்ளக்கூடியவங்களாம், ஏன்னா நான் முழு நேரமாக இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இதே பத்திரிகை துறையில் தமிழ்நாட்டில் தான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு என்பது எப்படிப்பட்டது என்பதெல்லாம் அதனுடைய அங்கே கூப்பிட்டு அங்கே செய்தியாளர்கிட்ட கேட்டாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ கோயம்புத்தூரில் கூட என்னாச்சு, வடக்கு மண்டலத்தினுடைய நாம் தமிழர் கட்சி குண்டோடு வெளியில் போனாங்கன்னு செய்தி போட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் கார்த்திகா அதே போல் வகாப் ஆகியோரெல்லாம் வந்து அமர்ந்து நாங்கள்லாம் எங்கேயும் கூண்டோடும் போகல, கதவோடும் போகல, இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு காமிச்சாங்க. நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூண்டோடு வெளியேற்றம், ஒருத்தர் ஐம்பது பேர் வெளியேற்றம், ஒரு நூறு பேர், ஒருத்தர் ஐநூறு பேர், ஆயிரம் பேரெல்லாம் வந்து போட்டாங்க. கடைசியில் அது அவர் வெளியேறி வெளியேறாக வெளியேறியதாக கூறப்படக்கூடிய எவரிடமே வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய தற்போதைய உறுப்பினர் அட்டையே கிடையாது. சிலரெல்லாம் பத்தாண்டுகளுக்கு முன்பாக பணியாற்றியவர்கள், அந்த காலத்தில் வந்தவங்கெல்லாம் வீட்டில் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து இப்பொழுது அமர வைத்து நாங்கள் கட்சியை விட்டு வெளியேறி விட்டதாக ஒரு தகவல் பரப்புகிறாங்க. தருமபுரியில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து ஒரு ஒரு குழு வெளியேறி இருக்கிறது. அதில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டத்திற்கான தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர் என்றெல்லாம் விலகியிருப்பதாக செய்திகள் வருது. என்னென்னா அந்த த அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு, தலைவர், பொருளாளர் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் செயலாளர் என்கிறதெல்லாம் வந்து தொடக்க காலத்தில் நாம் தமிழர் கட்சியில் இருந்திருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு அந்த அந்த ஒட்டுமொத்தமான கட்டமைப்புகள்லாம் உடைக்கப்பட்டு அதில் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது கிட்டத்தட்ட ஒரு தொகுதி ஒரு மாவட்டம் என்கிற அடிப்படையில் தற்பொழுது வந்து மறுகட்டமைப்பு சீராய்வு சீரமைப்பு செஞ்சுட்டு வர்றாங்க நாம் தமிழர் கட்சியில். ஆக கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு பதின பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த இருந்த பொறுப்பை வந்து எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் வந்து அவர்களெல்லாம் இப்பொழுது கட்சியிலையும் இல்லை, கட்சியிலும் இல்லாதவர்கள் அந்த எப்பொழுதோ இருந்தபோது முதன் முதலாக பத்தாண்டுகளுக்கு முன்பு இருந்தபோது அந்த இருந்த பொறுப்புகளை கொண்டு வந்து தற்பொழுது நாங்கள் எல்லாம் கட்சியிலிருந்து விலகிவிட்டதாக செய்திகள் போடுறாங்க. அதையும் வந்து வெட்கமே இல்லாமல் இந்த தொலைக்காட்சி செய்தி பிரிவுகள் வெளியே வெளியிடுகின்றன. ஏன்னா நான் ஒரு பத்திரிகையாளன், ஒரு ஊடகவியலாளன், அதுவும் முன்னணி தொ தொலைக்காட்சி நிறுவனங்களில் செய்தித்துறையில் தலைமை பொறுப்பு வரைக்கும் வந்து நான் பணியாற்றி விட்டு தான் வெளியே தற்பொழுது சொந்தமாக நம்மளது நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நமக்கு இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்திகள் எல்லாம் இப்படி தொடர்ந்து ஒரு கொண்டு வரீங்களாப்பா, இது உண்மைதானா? அவன் கட்சியிலே இல்லைன்னு சொல்கிறாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா சொல்கிறாங்க, கட்சியிலேருந்து விலக்கப்பட்டதாக சொல்கிறாங்க, கட்சிக்கும் அவனுக்கு தொடர்பு இல்லாதா சொல்கிறாங்க. சில பேர் கட்சியில் வந்து வேலை செய்ய முடியாமல் வேணும்னே போய் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை சொல்லி சொல்கிறான். இதுக்கெல்லாம் நீ முக்கியத்துவம் தரலாமா என்பது இது செய்தியின் ஒரு தரத்திற்கு அடையாளமா என்று தற்பொழுது அந்த தலைமையில் இருக்கக்கூடிய ஒருவராவது இதை கேட்டிருந்தால் மாவட்ட அளவிலிருந்து இது போயிருக்காது. ஆனால் அந்த தலைமைக்கே வந்து என்னென்னா இப்படி தான் செய்யுங்க அப்படிங்கிற வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்ப்பு அணி, நாம் தமிழர் கட்சி சிதைக்க வேண்டும் என்பதற்காக பெரும் பணச்செலவில் மாதந்தோறும் கோடிக்கணக்கில் செலவு செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு I T wing, அது வந்து ஒரு ஸ்பெஷல் I T wing, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் கூடவே வந்து உளவுத்துறையும் வைத்துக்கொண்டு இது செய்யப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இது வந்து அந்த தலைமையை வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு செய்தி தலைமை ஆசிரியனாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு செய்தி தவறாக வருது அதை நீங்கள் போட்டாகணும்னு சொல்லி சொன்னால் நான் போட மாட்டேன். இல்லைன்னா அந்த பொறுப்பையே வந்து திறந்துட்டு போயிடுவேன். நாம் தமிழர் கட்சி மட்டுமே நான் சொல்கிறதுங்க, எந்த கட்சியாக இருந்தாலும். ஏன்டா ஒரு பொய் தகவல் போடுறீங்க? க நீங்கள் வந்து ஒரு கட்சியினுடைய குறைபாடுகளை பற்றி போடுங்க, தவறு இல்லை. கட்சியினுடைய தவறுகளை பற்றி நீங்கள் போடுங்க, வச்சு வெளுங்க, யார் வேண்டாம் சொல்ல போகிறதில்ல. ஆனால் உறுப்பினரே இல்லாத, பத்தாண்டுகளுக்கு முன்பாக உறுப்பினராக இருந்த, கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்ட அவர்களெல்லாம் வந்து புதுசு புதுசாக ஒரு பத்து பத்து பேர் அம அமர்த்தி கட்சியிலிருந்து கூண்டோடு வெளியேற்றம், கட்சியிலிருந்து வெளியேற்றம், கட்சியிலிருந்து விலகினார்கள், சீமான் கட்சி கலகலக்கிறது, சீமான் ஆட்டம் க்ளோஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தேர்தலுக்கு முன்பாக சீமான் கட்சி இருக்காது, அவர் தோற்று விடுவார்கள் என்று தொடர்ந்து இவர்கள் பரப்புரையை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெற்றிக்குமரன் என்ன குரலில் ஒலிக்கிறாரோ அதே குரலில் தான் வந்து இந்த இந்த ஒட்டுமொத்தமான இங்கே வெளியேறுகிறவர்கள் எல்லாருமே நீங்கள் சொல்வதை பார்க்க முடிகிறது. இந்த வெற்றிக்குமரனை யார் இயக்கினார்களோ அதே அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது இது போன்ற ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்களையும் இயக்குகிறது. அந்த அந்த அணிதான் தற்பொழுது வியனரசு அவர்களையும் வந்து இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அணிதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு மிஷனாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னா, எப்படியாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நாம் தமிழர் கட்சியை மட்டுப்படுத்தி விட வேண்டும், சீமான் அவர்களை வந்து ஏதாவது வந்து நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் என்பதைத்தான் இது. ஆக மக்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்சி கலகலத்தை விட்டதுன்னா புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையை தவிர்க்க முடியும். அதே போல் கட்சிக்குள் இருக்கக்கூடிய மன உளவியல் ரீதியாக அவர்களினுடைய மன உறுதியை வந்து குலைக்க முடியும் என்கிற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் வந்து கோயபெல்ஸ் அப்படின்னு இப்போ உச்சரிக்கிறோம், ஆனால் கெப்பல்ஸ்ன்னு பேர். இந்த கோயபெல்ஸ்ன்னு என்று தமிழ்நாட்டில் உச்சரிக்கிறோம். அது கெப்பல்ஸ் யாருன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் வந்து பொய் பேசுவதற்கென்றே ஒரு அமைச்சரவை உருவாக்கி அதில் அவர் தான் தலைமை அமைச்சர். அவருடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முணுமுணுப்பு பரப்புரைம்பாங்க. முணுமுணுப்பு பரப்புரைன்னு என்னென்னா, சீமான் தெரியாதுங்களாங்க, அவர் பிஜேபி டீமுங்க அப்படின்னு வந்து என்ன பண்ணுவான்னா உறக்க பேசுவதை விட மிக எளிதாக வந்து அப்படியே பரப்பிக்கிட்டே போவாங்க. ஆமாங்க, அந்த சாட்டை துரைமுருகன் இருக்கார்லங்க, அவர் அந்த சாதிங்க, அதனால தான் அவர் பக்கத்தில் வச்சிருக்காரு, அப்புறம் இவர் இந்த சாதிங்க, இவர் இவனால தான் இப்படி விளக்குகிறார் என்று இது போன்ற கெப்பல்ஸ் பரப்புரைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவது. அதற்கு பிறகு ஊடகங்கள் வாயிலாக கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டமைப்பு கலைந்து கொண்டிருக்கிறது என்பதை போன்ற பொய் பிம்பத்தை உருவாக்குவது. அதே போல் பொய்யாக எக்ஸ் தளத்திலும் அதே போல் யூடியூப் தளத்திலும் சிலரை வந்து வாடகைக்கு அமர்த்தி கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் இவர்களை பற்றி, நாம் தமிழர் கட்சியை பற்றியும் சீமானை பற்றியும் தொடர்ந்து அவதூறு பரப்பிக் கொண்டிருப்பது. இதெல்லாம் வந்து கெப்பல்ஸ் கோயபல்ஸ் பரப்புரை என்று இங்கே அதிகமாக சொல்லப்பட்ட பெயர். ஆனால் கெப்பல்ஸ் ப்ராபகண்டா என்று ஜெர்மனியில் சொல்லுவாங்க. ஸோ பொய் பேசுவதற்கென்றே, அவதூறு பரப்புவதற்கென்றே, பொய்யான பிம்பத்தை கட்டமைப்பதற்கென்றே ஒரு அமைச்சரவையே ஜெர்மனியில் இருந்துச்சு. அதற்கு பிறகு அந்த அந்த ஜெர்மனிய சாம்ராஜ்யம் எப்படி வந்து துவம்சமானது, காணாமல் போனது என்பதெல்லாம் வரலாற்றில் இருக்கிறது. எனவே பொய் வந்து எத்தனை நாளைக்கு பொய் பேசி கொண்டிருக்க முடியும் என்பதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இதே சன் தொலைக்காட்சி வந்து தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறில் குறிப்பாக அப்பொழுது ஜெ செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அப்பொழுது வந்து அவர் அந்த வளர்ப்பு மகன் திருமணம் போன்ற தவறுகள் எல்லாம் செஞ்சார் அவர். ஸோ அதனால் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாகி தொண்ணூத்தொன்று அப்போ தான் வருது அந்த அம்மா வருது. எம்ஜிஆருக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் பொறுப்பேற்ற அந்த காலகட்டத்தில் அவருக்கு எதிராக திமுக எப்படியாவது அதை அழித்து விட வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு வந்து பொய் பரப்புரைகளை தங்களிடம் இருக்கக்கூடிய இன்று இப்படி வந்து எல்லா பத்திரிகை ஊடகங்களையும் விலைக்கு வாங்கி பத்திரிகையாளர் மன்றத்தையே வந்து தற்பொழுது வந்து திமுக அதுக்கு தன்வசப்படுத்தியிருக்கிறதோ அதுபோன்று அந்த வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர்களை வைத்துக்கொண்டு ஊடகங்களை வைத்துக்கொண்டு செல்வி ஜெயலலிதா அவர்களை தொடர்ந்து அவதூறு பரப்புவது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வழக்குகள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்றெல்லாம் வழக்கு தொடுத்து அவருடைய இனிமேல் தொண்ணூற்றி ஆறில் தோல்வி அடைஞ்சிட்டாருங்க, இனிமே வந்து அரசியல் எதிர்காலமே செல்வி ஜெயலலிதாவுக்கு இல்லை என்கிற மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்தை வந்து அந்த திமுகவினுடைய பத்திரிகைகளும் ஊடகங்களும் கட்டமைத்தன.
ஆனால் கெடுவாய்ப்பாக மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ஆறு தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இரண்டாயிரத்தி ஒன்று திமுக ஆட்சி காலம் முடியும் போது ரெண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினார் செல்வி ஜெயலலிதா. அவர் அவர் எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு ஆயுதம் என்னென்னா, ஜெயா தொலைக்காட்சி என்ற ஒரு தொலைக்காட்சியை தொடங்கி அதன் மூலமாக இந்த பரப்புரைகளை முறியடித்தார். முறியடித்த காரணத்தினால தான் அவருக்கு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் திமுகவில் ஒன்றும் செய்ய முடியல, ஆட்சிக்கு வந்தார். அந்த அம்மா வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவர் தான் அதிகபட்சமாக ஆட்சியில் இருந்தார். எப்பொழுதுமே எம்ஜிஆர் இருந்த காலத்திலும் செல்வி ஜெயலலிதா இருந்த காலத்திலும் திமுக வந்து இரண்டாம் பட்சமாகத்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. எனவே இந்த பரப்புரைகள் எல்லாம் தற்பொழுது மிக வீரியமாக மேற்கொண்டிருக்கிறார்கள். சமூக ஊடகங்களிலும் ஐடி விங்களிலும் ஏராளமானவருக்கு அளவிற்கு எழுத்தாளர்களை, அதே போல் தொலைக்காட்சியினுடைய நெறியாளர்களை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர்கள் எல்லோரையுமே வந்து உலகறிந்த அனைவரையுமே வந்து தங்கள் வசப்படுத்தி கொண்டு முழுக்க முழுக்க தற்பொழுது பத்திரிகை ஊடகத்துறை என்பது திமுகவினுடைய பத்திரிகை ஊடகத்துறையாக தமிழ்நாட்டில் பணம் ரீதியாகவும் அதே போல் வந்து விருது கொடுத்தும், அதே போல் ஏதாவது வந்து வாரியங்களில் தலைமை பொறுப்பு கொடுத்தும் ஏதாவது ஒரு பெனிஃபிட்டுக்காக தான் இவங்கள செய்கிறாங்களே தவிர நாம் தமிழர் கட்சி போல் உணர்வு ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு ஐடி விங்காகவோ ஊடக ஊடக அமைப்புகளாகவோ இல்லை. என்னென்னா இன்றைக்கெல்லாம் ஒரு பக்கம் சாயக்கூடியவர்கள் இதை விட அதிகமாக யாராவது பணம் கொடுத்தாங்கன்னு இவர்கள் எல்லாமே அந்த பக்கம் போயிடுவாங்க. எனவே இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது ஏதாவது ஒரு பலனை பெறுவதற்காகத்தான் இவர்கள் எல்லாம் தற்பொழுது திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நான் பத்திரிகை ஊடகங்களாக நான் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வெளிப்படையாகவே சொல்றதில் தவறு இல்லை. ஏனென்றால் அநீதி நடக்கும் பொழுது நம்ம அதை சொல்லணும். ஐந்து பைசா வந்து ஊழல் பெறாமல், ஊழல் செய்யாமல், அதே போல் வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல், தம்பி தங்கைகள் எல்லாம் இப்போ ஒரு புறம் பணியில் இருந்து கொண்டு இன்னொரு புறம் வந்து தமிழ் தேசியத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் பொழுது சீமான் அவர்கள் தொடர்ந்து வந்து அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு தொடர் பணிகளை செய்து கொண்டிருக்கும் போது, அனைத்து மக்கள் பிரச்சனைகளுக்கும் என்று குரல் கொடுத்து கொண்டிருக்கும் போது அவர்களை இந்த திராவிட இயக்கங்கள் வேண்டுமென்றே அவர்களை சிதைக்கும் பொழுது, அவர்களுடைய புகழுக்கு களங்கம் விளை விளைவிக்கும் விளைவிக்கும் போது அவர்கள் மேலெழுந்து வந்துவிடக்கூடாது, தேர்தலில் வெற்றி பெற்று விடக்கூடாது, கட்சியவே கலைத்து விட வேண்டும் என்று அழிக்க துடிக்கிற இந்த தீய சக்திகளை, அதனுடைய செயல்பாடுகளை எங்களை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது என்பது அவர்களுக்கு நாம் துணை போவதாக ஆகிவிடும் என்கிற காரணத்தினால்தான் இந்த க காணொலியை நம்ம வெளியிடுறோம். எனவே மக்கள் இந்த நேரத்தில் புரிஞ்சுக்கணும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்பாங்க. என்ன தவறு என்ன சரி என்பதை பொறுத்து தான் நம்ம எதையுமே தீர்மானம் செய்யணும். எனவே இந்த திடீர் தமிழ் தேசியர்கள் சீமான் எனக்கு பேச்சையே கேட்கலங்க, சீமான் நான் வந்து மீன் குழம்பு கொடுத்தேன் அதை எடுத்துக்கலங்க, சீமானுக்கு நான் வந்து இட்லி வாங்கி கொடுத்தேன் அவர் சாப்பிடலங்க, சீமானுக்கு டீ வாங்கி கொடுத்தா அவர் பண்ண என்னைய நான் போகும்போது சீமான் என்னை மதிக்கலைங்க, சீமான் எனக்கு பொறுப்பு கொடுக்கலங்க, நான் சொல்கிறத கேட்கலங்க, என்னை மதிக்கலைங்க, நான் தாங்க அந்த கட்சியை வளர்த்தேன் அப்படின்லாம் வந்து ஒரு டீம் ஒர்க்கில் நான் தான் செய்தேன் நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சிறுபிள்ளை விளையாட்டு. அது வந்து அம்பலத்தில் ஏறாது. காரணம், நீங்கள் உண்மையிலேயே செய்வதாக இருந்தால் உங்கள் பெயர் வந்து அந்த கட்சிக்காரர்கள் சொல்ல வேண்டும். ஐயா விஎன்ஆர்எஸ் இருந்தாருங்க, இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சி அவர் எவ்வளவு பெரிய உயர்வு கொண்டு போனார் அப்படின்னு அவர்கள் சொல்ல வேண்டுமே தவிர நான் செய்தேன் நான் செய்தேன்னு சொல்லக்கூடாது. அதே போல் இனியவள் ரஜினியா, ஐயோ அந்த அம்மா இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் அவ்வளோ பெரிய ஒரு பங்களிப்பு கொடுத்தாங்க அப்படின்னு கட்சி தம்பி தங்கைகள் சொல்ல வேண்டும், கட்சி தலைமை சொல்ல வேண்டும். இப்படி நீங்கள் ஒரு தலைவர் வந்து ஒரு ஒரு பொறுப்பாளர் அந்த கட்சியை விட்டு வெளியே போனாங்கன்னா அவர்களை நாங்கள் மிஸ் பண்ணதாக வந்து நாம் தமிழர் கட்சி ஃபீல் பண்ணணும். சரிங்களா? எப்படி ஒரு நிறுவனத்தில் வந்து ஒருத்தர் வெளியில் போனார்னா நாங்கள் அவர் மிஸ் பண்ணுறோங்க, அவர் இருந்திருந்தாருன்னா எங்களுக்கு எவ்வளோ பெரிய நல்லாயிருக்கும் என்பதை போல் இந்த கட்சியிலும் இந்த வெளியேறியவர்களை வந்து கட்சி தம்பி தங்கைகளும் தலைமையும் மிஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு அவர்கள் செயல்பாடு இருந்தால் இந்த வெளியேறியவர்கள் வந்து மதிப்பு மிக்கவர்கள் அர்த்தம். அவர்கள் மிஸ் பண்ணவே இல்லை, மாறாக எரிச்சல் அடைகிறார்கள். எப்போ பார்த்தாலும் தான் தான் சொல்லிட்டு இருந்தாலும் எரிச்சல் அடைகிறாங்க. நான் தான் பண்ணணும், நான் தான் பண்ணணும், எங்களுக்கு வந்து அவர் மரியாதை கொடுக்கல, எங்களை கண்டுக்கல, அதுக்கு அது இதற்கிடையில் இதற்கு ஒரு சாதிச்சாயம். இப்போது சாதி ஒழிப்பு என்று பேசி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசியம் என்றால் சாதி ஒழித்தது தான் தமிழ் தேசியம் என்று சொல்லக்கூடியவர்களாம் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் பக்கத்தில் இருக்கிற சாட்டை என்ன சாதி, சீமானுக்கு ஆதரவு கொடுத்து பேசி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் அவர் என்ன சாதி என்று சாதி சாயம் பூசுவது யாருன்னா இப்போ இந்த சமீப காலமாக தமிழ் தேசியத்திற்குள் இருப்பது போல காட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்கள் குடியரசியல் சாதி அரசியல் தான் தமிழ் தேசியம் என்பதாக தவறாக பிழையாக புரிந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள் என்பதும் நாம் அதையும் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே இவர்களுடைய இது போன்ற இந்த தவறான புரிதலை மாற்றிக்கொண்டு தற்பொழுது தேவை தமிழ் தேசியத்தினுடைய தேவை சாதி குடியை முன் கொண்டு வருவதல்ல, உலகளாவிய தமிழ் தேசியத்தை, உலகளாவிய தமிழ் தேயத்தை. ஒரிசா பாலையானுடைய இறுதி கனவு அதுவாகத்தான் இருந்தது. எனக்கு இறுதியாக அவர் அனுப்பிய ஒன்று ஒன்றே ஒன்று குறுந்தகவல் அதுதான், உலகளாவிய தமிழ் தேயம் என்பதுதான் இலக்காக இருக்க வேண்டும் என்றார். அந்த உலகளாவிய தமிழ் தேயம் என்பது அனைவரையும் உள்ளடக்கியதாக, அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு செல்வதாக இருக்க வேண்டும். அதே போல வாழ்வது எல்லோருமே இங்கே வாழலாம், ஆள்வது தமிழராக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த நோக்கத்தை கொண்டு நோக்கி தான் செல்லப்படுது. இதை எல்லா மாநில மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள், உலகளாவிய மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள திராவிடர்களும் தமிழ் தேசியர்கள் போல தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த சாதி வெறியர்களும் தான் எதிர்க்கிறார்கள் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய நிலவரம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.